ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம் தான் இன்னைக்கு சீசன் 7 கிராண்ட் ஃபைனால நடந்துச்சு. என்னன்னா இந்த சீசன் 7ஓட டைட்டில் வின்னராக நம்ம அர்ச்சனா வந்தாங்க. மாசாக இருந்துச்சு. புள்ளிகாங் மூஞ்சில கரியை பூசின ஒரு தருணம் சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு கப்புக்காக தான் அவங்க Pradeep ஐ வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே அமிச்சு நான் வாங்கணும் அப்படின்னு மாயா ஒரு பெரிய பிளானை போட்டாங்க. பட் வைல்ட் கார்டு என்ட்ரியாக நம்ம அர்ச்சனா உள்ளே வந்து அவங்களுடைய கனவுல இவ்வளோ பெரிய மண்ணை தூக்கி, இவ்வளோ மண்ணெலாம் இல்லை, ஒரு லாரி லோடு மண்ணை தூக்கி கனவுல போட்டு நான் வாங்குறேன் சொல்லிட்டு வாங்கிட்டு செம மாச தருணமாக செம மாதம் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பட்டம் கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து ஒரு டாஸ்க் மாதிரி இருந்துச்சு. ஒரு 3 பேர் இருக்கும்போது, அதாவது அர்ச்சனா, மணி, மாயா, இவங்க 3 பேரும் இருக்கும்போது யாருக்கு நீங்கள் நன்றி சொல்ல போகிறீங்க, என்ன எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து தெரில சார், என்னை வந்து மக்கள் அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னு தோணுது சார், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த ஒரு விஷயத்துக்காக நான் ரொம்ப நாளாக ஏங்கிட்டு இருந்தேன், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுதான் என்னுடைய பெரிய பேட்டிலாக இருந்துச்சு அப்படின்போது கமலஹாசன் சார் நன்றி யாருக்கு சொல்ல போகிறீங்க அப்படின்போது ஃபஸ்ட்டு நான் என்னோடய ஃபேமிலிக்கு தான் சார் சொல்லணும். அதேமாதிரி நான் போகிறேன்னு சொன்னோடனே அவங்க ரொம்ப பயந்தாங்க, போய் பேரை கெடுத்துக்காதன்னு சொல்லி திட்டினாங்க. ஆனாலும் நான் வந்துட்டு என்னால் முடியும்னு சொல்லிட்டு உள்ளே வந்தேன். அதே மாதிரி அடுத்த நன்றி நான் என்னோடய மக்கள் சார், எனக்கு ஓட்டு போட்ட மக்கள் சார், அவங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்னு சொல்லிட்டு அப்படியே மேடையில் வந்து கீழே அப்படியே ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி, மணி இது பண்ணுற மாதிரி, தலை வணங்குற மாதிரி ஒரு விஷயம் பண்ணாங்க. செம மாசம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து பெரிய ஒரு GOOSBUMPS moment தான். ஏன்னா நம்ம வந்துட்டு கேம் பார்க்குறோம், நம்மளுக்கு பிடித்தமான ஆட்களுக்கு ஓட்டு போடுறோம். அது வந்துட்டு அவங்களுக்கு எப்படி இருக்குது, நம்ம என்ன பண்ணுறதே தெரியாமல் நம்மளை நம்பி நம்மளை மதித்து அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க வந்து ஓட் பண்ணுறாங்கன்னா இப்போ நம்ம எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு அங்கே வந்து சொல்லும்போது சூப்பராக மாசாக இருந்துச்சு. எனக்கெல்லாம் வந்துட்டு அவங்க ஓட்டு போடுவாங்க நான் நினச்சி கூட பார்க்கல சார், அது நடந்திருக்கு. அதே மாதிரி இதுக்கு நான் நன்றி சொல்லணுன்னா என்னோடய வேலை மூலமாக தான் நான் வந்து நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக பேசியிருந்தாங்க. எனக்கே செம மாசாக இருந்துச்சு அந்த தருணம். யாரெல்லாம் பார்த்து ரசிச்சிங்க, அதுலேயும் எஸ்பெஷலி யாருமே பண்ணாத விஷயத்த இன்றைக்கி அர்ச்சனா வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்து பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அங்கே மேடையிலே வந்துட்டு மக்களுக்கு நன்றி சொல்கிறது, அதாவது ஓட்டு போட்ட ரசிகர்களுக்கு நன்றி சொல்கிற விதமாக அப்படி மேடையிலேயே வந்துட்டு அவங்களுடைய அந்த தலை வணங்குற விஷயங்களை பண்ணாங்க. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.